உணவு பரிமாறும் சேவையின் செயல்முறை பகுதி 2, Process of serving food part 2. முந்தைய வீடியோவில் விருந்தினரை வரவேற்று அவர்களின் ஆர்டர் எடுக்கும் செயல்முறை பற்றி அறிந்து கொண்டோம். இப்போது இந்த வீடியோவில் உணவு பரிமாறும் செயல்முறை மற்றும் பில்லிங் பற்றி விரிவாக புரிந்து கொள்வோம். முதலில் உணவு பரிமாறும் செயல்முறையை பற்றி பார்ப்போம். முதலில் ஸ்டார்டர்கள் பரிமாறப்படுகின்றன. சர்வீஸ் ஆர்டரின் படி சட்னி போன்ற அக்கம்பனிமெண்ட்டுகளை முதலில் டேபிளின் மையத்தில் வைக்க வேண்டும். பின்னர் ஸ்டார்டரை ஒரு ஸ்டார்டர் பிளேட்டில் ஒரு நாப்கினை கீழே வைத்து சர்வீஸ் கியரை பயன்படுத்தி பரிமாற வேண்டும். அவ்வாறு செய்யும்போது விருந்தினருக்கு அந்த உணவின் பெயரை தெரிவிக்க வேண்டும். முதலில் சைட் பிளேட்டை கவரின் மையத்தில் வைக்கவும். பின்னர் சர்வீஸ் கியரை பயன்படுத்தி ஸ்டார்டரை பரிமாறவும். எப்போதும் பெண் விருந்தினரிடமிருந்து பரிமாறத் தொடங்குவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். மீதமுள்ள ஸ்டார்டர்களை டேபிளின் மையத்தில் வைக்கவும். அனைத்து விருந்தினர்களும் ஸ்டார்டரை முடித்ததும் பிளேட்களை எடுக்கும் செயல்முறை கிளியரன்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. பெண் விருந்தினரிடமிருந்து தொடங்கி உங்கள் பிளேட்டை நான் சுத்தம் செய்யலாமா என்று கேளுங்கள். விருந்தினர் ஏற்றுக்கொண்டவுடன் உங்கள் இடது கையால் பிளேட்களை எடுக்கத் தொடங்கவும். இரண்டாவது பிளேட்டை உங்கள் மணிக்கட்டில் வைத்து அதன் கட்லரியை கீழ் பிளேட்டுக்கு மாற்றவும். முதலில் கத்தி, பின்னர் ஃபோர்க் ஆகியவற்றை பயன்படுத்தி இரண்டாவது பிளேட்டிலிருந்து உணவை கீழ் பிளேட்டில் போடவும். இதை செய்யும் போது நீங்கள் அதிகம் சத்தம் ஏற்படாமல் செய்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இறுதியாக அக்கம்பனிமெண்ட்களையும் ஸ்டார்டர் பிளேட்களையும் சுத்தம் செய்ய சால்வரை பயன்படுத்தவும். முதன்மை உணவை பரிமாற கட்லரியை மீண்டும் சரியான வரிசையில் அமைக்கவும். விருந்தினர் ஏபி ஸ்பூனை பயன்படுத்தவில்லை என்றால் ஏபி கத்தி மற்றும் ஃபோர்க் போன்ற மீதமுள்ள கட்லரிகளை சரியாக எடுத்து வையுங்கள். கட்லரியை வைக்கும்போது விருந்தினருக்கு முன்பாக அதை காட்டவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்போதும் கடிகார திசையிலோ அல்லது கடிகார எதிர் திசையிலோ அவற்றை வைக்கவும். சைட் பிளேட்டை மீண்டும் விருந்தினரின் இடது பக்கத்தில் வைக்கவும். எப்போதும் பெண் விருந்தினருடன் தொடங்கி விருந்தினரின் தண்ணீர் கிளாஸ் நிரம்பியிருக்கிறதா என்று சரிபார்க்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தண்ணீர் கிளாஸ் காலியாகவோ தண்ணீர் குறைவாகவோ இருந்தால் அதை மீண்டும் நிரப்பவும். முதன்மை உணவை பரிமாறுவதற்கு முன் ஊறுகாய் மற்றும் அப்பளத்தை மேசையின் மையத்தில் வைக்கவும்.
சாப்பாட்டு பிளேட்டை அல்லது முழு பிளேட்டை உங்கள் வலது கையால் பெண் விருந்தினரிடமிருந்து தொடங்கி ஒவ்வொருவருக்கும் வைக்கவும். பிளேட்டை அதன் வெளிப்புற விளிம்பில் மட்டும் பிடித்துக் கொள்ளுங்கள், மையத்தில் அல்ல. காய்கறிகளை முதலில் பரிமாற வேண்டும். கையால் பரிமாறப்படும் எந்த உணவையும் ஏற்கனவே பிளேட்டில் எடுத்து வைக்கப்பட்டது அல்ல, இடது பக்கத்திலிருந்து பரிமாற வேண்டும். சமையல் அறையிலிருந்து ஏற்கனவே எடுத்து வைக்கப்பட்ட உணவுப் பொருட்களை வலது பக்கத்திலிருந்து பரிமாற வேண்டும். டேபிளுக்கு அருகில் நீங்கள் நிற்கும் நிலை உங்கள் இடது கால் முன்னோக்கியும் வலது கால் பின்னோக்கியும் இருக்க வேண்டும். பின்னர் விருந்தினருக்கு உணவின் பெயரை அறிவிக்கும் போது பரிமாறும் உபகரணங்களை பயன்படுத்தி பரிமாறவும். பெண் விருந்தினரிடமிருந்து பரிமாறத் தொடங்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அனைத்து உணவுகளுக்கும் அதே செயல்முறையை மீண்டும் செய்யவும். பின்னர் சைட் பிளேட்டில் ரொட்டியை பரிமாறவும். உங்கள் வலது கையால் பருப்பை பரிமாறவும். இது முன்கூட்டியே பிளேட்டில் எடுத்து வைக்கப்பட்ட உணவின் பரிமாறல். கடைசியாக உங்கள் வலது கையால் சாதத்தை பரிமாறவும். அனைத்து விருந்தினர்களும் தங்கள் உணவை உண்டு முடித்தவுடன் சுத்தம் செய்ய வேண்டிய நேரம் இது. சுத்தம் செய்வதை எப்போதும் வலது கையை பயன்படுத்தி செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சுத்தம் செய்வதற்கு முன் விருந்தினரிடம் உங்கள் பிளேட்டை நான் சுத்தம் செய்யலாமா என்று கேளுங்கள். முதல் பிளேட்டை உங்கள் இடது கையை நோக்கி வைத்து இரண்டாவது பிளேட்டை உங்கள் மணிக்கட்டில் வைப்பதன் மூலம் சுத்தம் செய்வதை தொடரவும். மீதமுள்ள உணவை கீழ் பிளேட்டுக்கு மாற்ற கட்லரியை பயன்படுத்தவும். பின்னர் கட்லரியையும் அதில் வைக்கவும். அனைத்து பிளேட்டுகளையும் சுத்தம் செய்ய இதே செயல்முறையை மீண்டும் செய்யவும். அப்பளம், பருப்பு கிண்ணங்கள் மற்றும் ஊறுகாயை இறுதியில் சுத்தம் செய்து மீண்டும் தண்ணீர் பரிமாறவும். அடுத்த படி டேபிளை சுத்தம் செய்தல். இதில் உங்களுக்கு ஒரு நாப்கின் மற்றும் ஒரு சைட் பிளேட் தேவைப்படும். டேபிளில் இருந்து உணவு துகள்களை சுத்தம் செய்வதும் இதில் அடங்கும். டேபிளில் விழுந்த உணவு துகள்களை நாப்கினை பயன்படுத்தி சைட் பிளேட்டில் மெதுவாக சேகரிக்கவும். இது டேபிளை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் ஆக்குகிறது. இறுதியாக டெசர்ட் பரிமாற வேண்டிய நேரம் இது. அதற்காக முதலில் ஃப்ரூட் செட்டை சுத்தம் செய்து மேசையின் நடுவில் வைக்கவும். பின்னர் உங்கள் வலது கையை பயன்படுத்தி ஃபிங்கர் பவுலை வைக்கவும். அனைத்து விருந்தினர்களும் கைகளை கழுவிய பிறகு ஃபிங்கர் பவுல்களை சுத்தம் செய்யவும். சாசர்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி கிண்ணங்களை ஒரு தனி சால்வரில் வைக்கவும்.
இப்போது டெசர்ட் பரிமாற கவரின் வலது பக்கத்தில் டெசர்ட் ஸ்பூனை வைத்து டெசர்ட்டை எடுத்து வலது கையால் அதன் பெயரை அறிவித்து உங்கள் vanilla ice cream madam, sir என்று கூறியபடி பரிமாறவும். டெசர்ட் வழங்குவதை உங்கள் வலது கையால் தொடங்கவும். எப்போதும் பெண் விருந்தினரிடமிருந்து தொடங்குங்கள். அனைத்து விருந்தினர்களுக்கும் டெசர்ட் பரிமாறப்பட்டதும் விருந்தினர்களிடம் வேறு ஏதாவது ஆர்டர் செய்ய விரும்புகிறீர்களா என்று கேட்க மறக்காதீர்கள். இதற்காக நீங்கள் மேடம், சார், வேறு ஏதாவது சாப்பிட விரும்புகிறீர்களா என்று சொல்லலாம். அவர்கள் ஆம் என்று சொன்னால் மீண்டும் ஆர்டரை எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் பில் கொண்டு வரலாமா என்று கேளுங்கள். இதற்காக நீங்கள் உங்கள் பில்லை கொண்டு வரலாமா என்று சொல்லலாம். ஒரு டிப்டாப் பேனா மற்றும் பில்லை ஒரு பில் ஃபோல்டரில் கொண்டு வந்து ஆண் விருந்தினரின் முன் வைக்கவும். பின்னர் விருந்தினரின் அனுமதியுடன் பில் ஃபோல்டரை எடுத்து வந்து பில்லை செட்டில் செய்யுங்கள். ஏதேனும் சில்லறை மீதம் இருந்தால் அதை பில்லுடன் உள்ள ஃபோல்டரில் வையுங்கள். உங்கள் சேவை நன்றாக இருந்திருந்தால் உங்களுக்கு ஒரு டிப்ஸும் கிடைக்கலாம். இறுதியாக விருந்தினர்களிடம் சென்று அவர்களிடம் நன்றி தெரிவித்து விடை பெற்று எல்லாம் நன்றாக இருந்தது என்று நம்புகிறேன். விரைவில் உங்களை மீண்டும் சந்திப்போம் என்று நம்புகிறேன் என்று சொல்ல மறக்காதீர்கள். பரிமாறும் சேவை செயல்முறையின் சுருக்கம். இறுதியாக இந்த விஷயங்களை மனதில் கொள்ளுங்கள். பரிமாறும் போது உங்கள் முகத்தில் எப்போதும் புன்னகை இருக்க வேண்டும். ஹோட்டல் துறையில் பணிபுரியும் போது ஒரு அன்பான புன்னகை உங்கள் சேவையை மேம்படுத்துகிறது. இந்த முன்னெச்சரிக்கைகளுடன் டேபிள் சேவை செயல்முறை செயல்பட்டால் விருந்தினர் ஒரு மகிழ்ச்சியான உணவு அனுபவத்தை பெறுவார். மேலும் சிறந்த சேவையை வழங்குவதில் நீங்களும் திருப்தி அடைவீர்கள்.